Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம மூணு பொருள் வச்சு மூணு நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா கோதுமை மாவு, வாழைப்பழம், வெல்லம். இந்த மூணு பொருளையும் வச்சு நம்ம ஒரு சுவையான இனிப்பு பணியாரம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வெல்லத்தை ஒரு கொஞ்சம் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சாலும் சரி, இல்லைன்னா கொதிக்க வச்சு ஆற வச்சுக்கோங்க. பனானாவையும் வாழைப்பழத்தையும் கோதுமை மாவையும் நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இல்லை மிக்சியில் போட்டு அடிக்கனாலும் நீங்கள் அடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாழைப்பழத்தையும் கோதுமை மாவையும் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிச்சு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம வெல்லத்தை கொதிக்க வச்சு ஆற வச்சதை நம்ம இது கூட சேர்த்து பிணைஞ்சி வச்சுக்கலாம். இப்போ வாழைப்பழமும் மாவையும் கரைச்சாச்சு, கோதுமை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம சூடு பண்ணி வச்சுருந்த வெல்லம் தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக இருக்க மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா இனிப்பு கோதுமை மாவு வாழைப்பழம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இனிப்பு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுட்டு நம்ம பணியாரக்கல்லில் பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில்னாலும் போட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தால் நீங்கள் இந்த மாதிரி பண்ண வேண்டாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும்னாலும் நீங்கள் தண்ணியாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பணியாரக்கல் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம இந்த மாவை சேர்க்க போகிறோம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஊற்றிக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை எடுத்து நம்ம பணியாரக்கல்ல ஊற்றிக்கலாம். இதை நீங்கள் எண்ணெய் சட்டிலையும் பொரித்து எடுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அப்படி செய்யுங்க. பணியாரக்கல் இல்லை இல்லை அப்படின்னா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு கரண்டியாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ எல்லா பணியாரமும் ஊற்றியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு சைடும் நம்ம மாற்றி போட போகிறோம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பிக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துட்டோம். ரெண்டு சைடும் நல்லா வேகணும். ரெண்டாவது சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வேகலை அப்படின்னா இன்னொரு வாட்டி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சுவையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதை நம்ம கோதுமை மாவு வச்சு நம்ம பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான கோதுமை மாவு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.